செய்தி, நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. போதைப் பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் கிருஷ்ணா, ஸ்ரீகாந்த் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் தங்களுக்கு ஜாமீன் வழங்கக் கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். தமிழக காவல்துறை அவர்களுக்கு ஜாமீன் வழங்க எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இருவரின் ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். போதைப் பொருள் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்ட நடிகர்கள் கிருஷ்ணா மற்றும் நடிகர் ஸ்ரீகாந்த் ஆகியோர் ஜாமீன் கோரிய மனு மீதான தீர்ப்பை சென்னை சிறப்பு நீதிமன்றம் இன்று மாலை தள்ளி வைத்திருந்த நிலையில் தற்போது இருவரின் ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செய்து இந்த கடத்தல் தடுப்பு வழக்கில் வீசக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக நடிகர் ஸ்ரீகாந்த் கடந்த ஜூன் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து இதே வழக்கில் கடந்த ஜூன் 26ஆம் தேதி நடிகர் கிருஷ்ணாவும் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் இருவருமே ஜாமீன் கோரி சென்னை போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனு நீதிபதி எஸ் ஹெர்மிஸ் முன்பாக இன்றைய தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது நடிகர் கிருஷ்ணா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் காவல்துறை விசாரணைக்கு அழைத்த போது தாம் ஆஜராகி விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தந்ததாக தெரிவித்திருக்கிறார். மேலும் மருத்துவ பரிசோதனையில் தாம் போதைப் பொருள் பயன்படுத்தவில்லை என முடிவு வந்ததாகவும் கிருஷ்ணாவின் கைது நடவடிக்கை அடிப்படை உரிமையை மீறும் செயலாக உள்ளதாகவும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் எதன் அடிப்படையில் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டார் என்ற காரணம் தெரிவிக்கப்படவில்லை என்றும் கூறப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாது இதற்கு முன்பாக அவர் மீது எந்த ஒரு குற்ற வழக்குகளும் நிலுவையில் இல்லை என்றும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இதேபோல் நடிகர் ஸ்ரீகாந்த் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் தம்மிடமிருந்து போதைப் பொருள் எதுவும் கைப்பற்றப்படவில்லை எனவும் போதைப் பொருள் பதுக்கி வைத்திருப்பதற்கும் அதனை பயன்படுத்துவதற்கும் வித்தியாசங்கள் உள்ளதாக அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. அவர் மீதும் இதற்கு முன்பாக எந்த ஒரு குற்ற வழக்கும் நிலுவையில் இல்லை என்றும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த இரு தரப்பிற்குமே காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இருவருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கடுமையான எதிர்ப்பையும் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்துதான் இருவரின் ஜாமீன் மனுக்களும் தேதி குறிப்பிடாமல் நீதிபதி தள்ளி வைத்த நிலையில் தற்போது இந்த வழக்கில் நீதிபதி ஹெர்மிஸ் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். அதாவது போதைப் பொருள் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்ட நடிகர்கள் கிருஷ்ணா மற்றும் நடிகர் ஸ்ரீகாந்த் ஆகியோரின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து நீதிபதி தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். இவர்கள் இருவருக்குமே தற்போது இந்த கீழமை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டதை அடுத்து அடுத்த கட்டமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் அவர்கள் மேல்முறை செய்வதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.